அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி, யாரை படைக்கவில்லை என்றால் வையகம் படைக்கப்பட்டிருக்காதோ அந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. குறிப்பாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா இறை இல்லங்களையும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பாதுகாத்தருள்வானாக. அருமையான மூமின்களை, சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் என்கிற ஒரு இடத்தில் ஒரு ஜும்மா பள்ளிவாசலை மாற்று மதத்திற்கு சொந்தம் என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வெடித்து அதிலே 5 பேர்கள் இராணுவத்தால் சுட்டு கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த பள்ளிவாசல் எப்பொழுது கட்டப்பட்டது என்கிற வரலாற்றை எடுத்து பார்க்கிற பொழுது வரலாறு நமக்கு தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. முகலாய சக்கரவர்த்தியாக இருந்த பாபரின் ஆட்சி காலத்தில் 3 பெரிய பள்ளிவாசல்கள் இந்தியாவில் கட்டப்பட்டது. அதிலே ஒன்று பாபர் மசூதி, ஷஹீதாக்கப்பட்ட பாபர் மசூதி. நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். 140 கோடி இந்திய மக்களுடைய கண்களில் மண்ணை தூவி அரசாங்கம் அநீதியான முறையிலே நமக்கு சாதகமாக எல்லாம் இருப்பது போன்று காமித்துவிட்டு பெரும்பான்மை மக்கள் இந்த பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று ஆசிக்கிறார்கள். எனவே இஸ்லாமியர்கள் விட்டுக் கொடுங்கள் என்று சொல்லி தீர்ப்பை அவர்களுக்கு சாதகமாக்கியது மட்டுமல்ல, ராமர் கோயிலும் கட்டினார்கள் என்பது வரலாறு கருப்பு சின்னத்தை பதிந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி பாபர் கட்டிய பள்ளிவாசலில் பெரும் பள்ளிவாசல் ஒன்று பாபர் மசூதி. இரண்டாவது பானிபட் என்று இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். மூன்றாவது பெரிய பள்ளிவாசலாக இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சம்பல் என்கிற மாவட்டத்தில் சாந்தௌசி நகரில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல். பார்த்தால் பார்வை, நாம் வாட்ஸ்அப்பில் தான் பார்த்தோம், அவ்வளவு அழகாக ரம்யமாக, இன்னும் சொல்ல போனால் அதை பார்த்தால் டெல்லி ஜும்மா பள்ளிவாசலை பார்க்க வேண்டியதில்லை என்கிற அளவிற்கு அந்த பள்ளிவாசல் அழகான முறையில் இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் நாம் பார்த்தோம். அருமையான மூமின்களே, இப்படி பாபரால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த மூன்று பள்ளிவாசலும் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த ஜும்மா பள்ளிவாசல், சம்பல் என்கிற இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 500 வருடங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பதை வரலாற்று சான்றிதழ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, மத்திய அரசின் பண்டைய நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு சட்டம் 1904இல் அந்த சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இந்த ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல். இப்போ மத்திய அரசு பாதுகாக்கப்படக்கூடிய சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு இன்றைக்கு நிலை எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பாபர் மசூதியை கையகப்படுத்துகின்ற பொழுது நமக்கு உச்சநீதிமன்றம் சொன்னது, இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக எந்தெந்த பொது ஸ்தலங்கள் இருக்கிறதோ அது அப்படி அப்படியே இருக்க வேண்டுமே தவிர இதில் இப்படி இருந்தது அதை மாற்றி அமைத்தார் என்றெல்லாம் சொல்லி யாரும் முறையிடக்கூடாது என்று சொல்லி சட்டத்தை தீர்மானம் செய்தார்கள். உதாரணத்திற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல், அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இடத்தில் கோயில் இருந்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். கல்கி அங்கே பிறந்தார், எனவே அந்த கல்கி பகவானுடைய அந்த கோயிலை இடித்து விட்டுத்தான் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அரசாங்கம் தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லுகிறது, இந்திய சுதந்திரத்துக்கு முன்னால் எதுவெல்லாம் எப்படி இருந்ததோ அதுவெல்லாம் அப்படி அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர இது இப்படி இருந்தது அப்படி மாற்றி அமைத்து தாருங்கள் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பாகவே நமக்கு தந்துவிட்ட பொழுது இப்பொழுது அதையும் மீறி அவர்கள் முஸ்லிம்களை நாலாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும், முஸ்லிம்கள் நிம்மதி இல்லாதவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அவர்கள் அடையாள சின்னங்களை அழித்தால்தான் அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும் என்கிற மிகப்பெரிய சதிவலையில் சிக்கிக் கொள்வதற்கு ஆக்குவதற்காக இன்றைக்கு நம்மை ஆளும் அரசுகளை இன்றைக்கு திட்டம் தீட்டி மிகப்பெரிய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் செய்து கொண்டிருக்கிறது என்பது நம்மால் சொல்ல முடியும். அருமையான மூமின்களே, இன்னும் சொல்ல போனால் இந்த பள்ளிவாசலில் ஆக்கிரமிக்க வேண்டும் என்கிற திட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு சங்கர் ஜெயின் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த பள்ளிவாசல் இதற்கு முன்னால் இது கல்கி பகவான் தோன்றிய இடமாக இருந்தது, இதை இடித்து விட்டுத்தான் மசூதியை கட்டியிருக்கிறார்கள், எனவே இந்த பள்ளிவாசலை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கை தொடுக்கிறார். இவர் யார் என்று சொன்னால், ஏற்கனவே பள்ளிவாசல் மீது வழக்கு தொடர்ந்து பிரபலியமானவர். இவரை கொண்டு மீண்டும் இந்த ஷாஹி ஜும்மா பள்ளிவாசலில் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் தாக்கல் செய்கிறார். கடந்த 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அப்படி தாக்கல் செய்த பொழுது அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வக்கீல் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆதித்யா சிங் என்று சொல்லக்கூடிய அவர் இதை விசாரிக்கிறார். விசாரித்து உடனேயே என்ன செய்கிறார் என்று சொன்னால், ரமேஷ் ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தலைமையாக வைத்து இந்த பள்ளிவாசலை போய் நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்கள் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கிறார். காலையில வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. மாலையிலேயே அவர்கள் உடனுக்குடனேயே அவர்கள் அதை அகல ஆராய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் செய்து அன்றைக்கே அவர்கள் தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். இந்த தீர்ப்பை கொண்டு வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரும் அதுபோன்று காவல்துறையினரும் இராணுவமும் சேர்ந்து வருகின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து யார் இந்த பள்ளிவாசல் இதற்கு முன்னால் கோயிலாக இருந்தது என்று சொல்லி வழக்கு தொடர்ந்தார்களோ அவர்களுக்கு சாதகமானவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். வழக்கை தொடர்ந்த உடனேயே அதை அகலாராய்வுக்காக இந்த நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த பள்ளிவாசல் 500 ஆண்டு காலமாக முஸ்லிம்களால் தொழுக வைக்கப்பட்டு கொண்டு அந்த இடத்தில் இறைவனை வணங்கக்கூடிய அந்த இடத்தை திடீரென்று ஒருவன் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த வழக்கை வாங்கி வைத்துக் கொண்டு முஸ்லிம்களிடத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அவர் ஆராய வேண்டும், வரலாறு என்ன சொல்கிறது என்று ஆராய வேண்டும். எந்த ஆராயும் இல்லாமல் ஆதித்யா சிங் என்று சொல்லக்கூடிய நீதிபதி அதை அகலாராய்வுக்காக தீர்ப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் இது வேணுமென்றே பல கட்டங்களாக நமக்கு சூழ்ச்சியை அவர்கள் செய்வதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, அப்படி வந்தவர்களை முஸ்லிம்கள் ஒன்றும் செய்யவில்லை. அடுத்து 24ஆம் தேதி மீண்டும் அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி வருகின்ற பொழுதுதான் இஸ்லாமிய மக்கள் அவர்களை தடுக்கிறார்கள். நீங்கள் என்ன திடீரென்று உள்ளே வருகிறீர்கள்? இந்த பள்ளிவாசல் காலம் காலமாக, எங்கள் பாட்டன் பூட்டன் காலமாக இது பள்ளிவாசலாக இருந்த இடத்தில் நீங்கள் கோயில் இருக்கிறது என்று சொல்லி புதிதாக நீங்கள் ஆய்வு செய்ய வருகிறீர்களே என்று தடுக்கிற பொழுது அங்கு பிரச்சனை இவர்களே உண்டு பண்ணுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், வருகிற பொழுது ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று சொல்லி கோஷமிட்டு பள்ளிக்குள் நுழைந்தால் பள்ளிக்கு சொந்தக்காரர்கள் எப்படி விட்டு வைப்பார் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி தடுக்குகிற பொழுது இவர்கள் வேண்டும் என்று அவர்களை காவல்துறையினர் லத்தி சார்ஜ் செய்கிறார்கள். லத்தி சார்ஜ் செஞ்சவுடன் இருக்கக்கூடிய மக்கள் வெகுண்டெழுந்து அவர்கள் எதிர்ப்பு கோஷத்தை தெரிவிக்கிறார்கள். அடித்தது மட்டுமல்ல, அடிவலி தாங்க முடியாத சிலர்கள் சில கற்களை வீசுகிறார்கள். அப்படித்தானே நம்முடைய பள்ளிவாசல் திடீரென்று உள்ளே வருகிற பொழுது யாராக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது யதார்த்தம். ஆனால் இங்கு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அரசாங்கமே திட்டமிட்டு ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த உடனேயே அதே நாளில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஒரு படை அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு அநியாயம், அபத்தம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, அந்த கலவரத்தில் கிட்டத்தட்ட காவல்துறையினால் 5 பேர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஷஹீதாக்கப்பட்டது மட்டுமல்ல, அரசாங்கம் என்ன உத்தரவு கொடுக்கிறது என்று சொன்னால், நீதிமன்றம் உத்தரவுக்கு இணங்க வந்தவர்களை இவர்கள் எதிர்த்து தாக்கியதன் காரணமாக, கலவரக்காரர்கள் தாக்கியதன் காரணமாக அவர்களுக்குள்ளாகவே துப்பாக்கி எடுத்து சுட்டுக் கொண்டார்கள் என்று சொல்லி அபத்தமாக பேசுகிறார்கள். அதை பத்திரிகையும் பிரசுரிக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதில் கிட்டத்தட்ட 30 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 700 பேர்கள் அதில் கலவரத்தில் இருந்ததாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், 700 பேர் கல்லடிச்சு 20 காவல்துறையினர் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். 700 பேர் கல்லடிச்சா எத்தனை காவல்துறையினர்கள் பாதிக்கப்படும் யோசிச்சு பார்க்கணும். ஆனா சொல்றாங்க, 700 பேர்கள் கல்லை தூக்கி அடித்து 20 காவலர்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அவர்கள் சுட்டார்கள் என்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒருவன் சொல்லுகிறான், இந்த சுடுதல் என்பது நாங்கள் சுடவில்லை, கலவரக்காரர்கள் அவர்களுக்குள்ளாலே நாட்டு துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொண்டார்கள் என்று அபத்தமாக பேசுகிறான் என்று சொன்னால், இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு, நாடு எவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, இன்னும் சொல்ல போனால் இந்த பள்ளிவாசலை இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, இப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு ஒரு புதிதாக ஒரு சர்ச்சை வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அஜ்மீர் தர்கா ஷரீஃப், அந்த தர்கா ஷரீஃப் ஏற்கனவே கோயிலாக இருந்ததாகவும் இந்த தர்கா ஷரீஃபை இடித்துவிட்டு மீண்டும் அங்கே அந்த கோயிலை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒருவர் இன்றைக்கு ராஜஸ்தான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன நினைக்கிறார் என்று புரியவில்லை. முஸ்லிம்கள் கொட்ட கொட்ட குடிவதால் அவர்கள் ஏதோ ஒரு பலகீனமானவர்களாக எதற்கும் தகுதியில்லாத நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெகுண்டெழுந்தால், யாராக இருந்தால் வெகுண்டெழுந்தால் அது பிரச்சனை முத்தி போய்விடும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டால் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று சொன்னதன் காரணமாக இஸ்லாமியர்கள் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை கொஞ்சம் அவர் யோசிக்க வேண்டும். அருமையான மக்களே, இப்படி நம்முடைய இஸ்லாமிய சின்னமாக இருக்கக்கூடிய பெரும் பெரும் சின்னங்களை இல்லாமல் ஆக்கிவிட்டால், அதுவும் குறிப்பாக கோர்ட்டின் மூலியமாக, நீதிமன்றத்தின் மூலியமாக, நீதிவான்களுடைய உத்தரவு கிணங்க நாம் ஒவ்வொன்றாக சரித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மக்களை நாலாம் குடித்தர மக்களாக ஆக்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யுரீதுன லியுத்ஃபி நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வின் ஒளியை, அல்லாஹ்வின் ஜோதியை தங்கள் வாயால் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் முடியாது, அவர்கள் அல்லாஹ் அதை பாதுகாத்தாவான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் நமக்கு வாக்கு கொடுக்கிறான். அருமையான மக்களே, அப்படி அந்த சம்பல் என்கிற இடத்தில் கொல்லப்பட்டவர்கள் 5 இஸ்லாமிய மக்கள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, இன்றைக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால் உத்தரப்பிரதேச முதல்வர் சொல்லுகிறார், அந்த கல்லெடுத்து 700 பேர்கள் எடுத்தார்களே அவர்கள் போட்டாவை அங்கே ஆங்காங்கே வைக்கப்படும் என்று சொல்கிறார். கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் அரசாங்கம் நடத்துவதால் எதை வேண்டாலும் செய்யலாம் என்று சொன்னால் இருப்பது ஒரு உயிர்தான், என்றைக்கு வேணாலும் போகலாம், யாரும் எதற்கும் துணியலாம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சட்டமும் அதிகாரம் தன் கையில் இருந்தது என்று சொன்னால் பலகீனமான மக்களை, இன்னும் சொல்ல போனால் மைனாரிட்டிகளை அடக்கி பார்க்கலாம் என்று நினைத்தோம் என்று சொன்னால் நாம் சும்மா இருந்து விடுவோம். ஆனால் அல்லாஹ் ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டான் என்பதை அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான அருமையான மோமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இந்த கடந்த 19ஆம் தேதி இந்த பள்ளிவாசலுக்கு முன்னால் கோயிலிருந்து சொல்லி வழக்கு தொடர்ந்தாரே, இந்த வழக்கை உடனடியாக தீர்ப்பு கொடுத்தாரே, அந்த அளவுக்கு நீதிமன்றத்திற்கு நேரம் இருக்கிறதா என்று சொன்னால் நேரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் எத்தனை லட்சம் வழக்குகள் இன்றும் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் 3 தலைமுறைக்கு முன்னால் தொடங்கப்பட்ட வழக்குகள் இன்றைக்கும் வரைக்கும் முடியாமல், பாட்டன் செத்து விட்டான், தாத்தன் செத்து விட்டான், அப்பன் செத்து விட்டான், மகன் இருக்கிறான், வழக்கு அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி எத்தனை வழக்குகள் இருக்கிறது என்பதை நாம் சொல்லவில்லை. அருமையான மக்களே, 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய ஒரு மீட்டிங்கில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொல்லுகிறார், நம் நாட்டின் உயர் நீதிமன்றங்கள் இருக்கிறது 42,18,000 வழக்குகள் தேங்கி இருக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னால் சொல்றாரு, நம்ம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் மட்டும் கிட்டத்தட்ட 42,18,000 வழக்குகள் அப்படியே நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறதுக்கு நேரமே இல்லை, தீர்ப்பு கொடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு பிரச்சனைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. கீழ் நீதிமன்றம் என்று பார்க்கிற பொழுது 2,80,00,000 வழக்குகள் தேங்கி இருக்கிறது. இப்படி சொல்லிட்டு சொல்றாரு, கீழ் நீதிமன்றங்களில் 2,80,00,000 வழக்குகள் இருக்கிறது, தேங்கியுள்ளதாகவும் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு சொல்றாரு, இந்தியாவில் தேங்கி இருக்கிற வழக்குகளை மட்டும் தீர்க்கவும் முடிவுக்கும் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும் 1547 நீதிபதிகள் கட்டாயம் தேவை. அதுபோன்று கீழ்கோர்ட் என்று பார்க்கிற பொழுது 23,207 நீதிபதிகள் தேவை. ஆனால் நீதிபதிகள் செத்தானா அதுக்கப்புறம் ஆள் சேர்க்கிறதே இல்லை. இப்படி குறைந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்தியாவின் தலையெழுத்து 10 லட்சம் மக்களுக்கு வெறும் 13 பேர் நீதிபதிகள் தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு இங்க பிரச்சனை வருது வச்சுங்களேன், ஒரு 100 பேர் இருக்கிறோம் அப்படின்னா இந்த 100 பேருக்கு 100 பிரச்சனை இருக்குன்னா 100 பேர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 பேரா தேவை. ஆனா இந்தியாவுடைய நீதிமன்றத்துடைய அசிங்கங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா 10 லட்சம் மக்களுக்கு வெறும் 13 நீதிபதிகள் தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 10 லட்சம் மக்களுக்கு 30 நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கும் வழக்கு பெண்டிங்காக இருக்கிறது. அதை விட கொடுமை இந்தியாவில் மிக மிக கேவலமாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வழக்கை தொடர்ந்தவுடன் அன்றைக்கேயே தீர்ப்பு செய்கிறார் என்று சொன்னால் இது வேணுமென்றே சதித்திட்டம் செய்கிறார்கள் என்பதை மக்களுக்கு அது எடுத்துக்காட்டுகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மோமின்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் என்றைக்கும் தாழ்ந்து போவதில்லை. அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் கொட்ட கொட்ட குனிபவன் முட்டாள் என்று சொன்னார்களே, அதுபோன்று நாம் கொட்ட கொட்ட குனிந்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் முட்டாள் என்று எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் வரும், யார் பாதிக்கப்பட்டார்களோ வெகுண்டெழுகிற பொழுது சத்தியம் அங்குதான் இருக்கும் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கிபி 11ஆம் நூற்றாண்டிலே மத்திய ஆசியாவில் செங்கிஸ்தான் என்று சொல்லக்கூடிய தலைமையில் வெளிப்பட்ட தாத்தாரியாக்கள் எவ்வளவு அட்டகாசம் பண்ணினார்கள், எத்தனை லட்சம் மக்களை கொன்று குவித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்லாமியர்களை இல்லை என்று ஆக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் வந்தார்கள். பாக்தாத் வரைக்கும் தொடர்ந்து வந்தார்கள், வெற்றி வாகை சூழ்ந்து கொண்டே வந்தார்கள். கடைசி என்னாக என்று சொன்னால் வெறும் 40 வருடத்தில் யார் இஸ்லாத்தை அழிக்க துணிந்தார்களோ, இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தார்களோ, மதரசாக்களை மூடினார்களோ, பள்ளிவாசலை இடித்தார்களோ, வெறும் 40 வருடத்தில் அந்த கொன்றவர்கள் எல்லாம் மீண்டும் புரிந்து உணர்ந்து இஸ்லாத்திற்கு வந்து எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாம் எங்கெல்லாம் போகாமல் இருந்ததோ, இஸ்லாம் எங்கெல்லாம் நுழையாமல் இருந்ததோ, இஸ்லாம் எங்கெல்லாம் வளராமல் இருந்ததோ அந்த இடங்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு போனவர்கள் இஸ்லாமியர்கள் கொண்டு குவித்த தாத்தாரியாக்கள் தான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரஷ்யாவை ஒட்டியிருக்கக்கூடிய ஐரோப்பிய பகுதியில் பின்லாந்து, போலந்து என்று சொல்லக்கூடிய பல நாடுகளுக்கு இஸ்லாத்தை கொண்டு போனவர்கள் இந்த தாத்தாராக்கள் என்று சொல்லக்கூடிய அநியாயம் செய்து பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களே, இவர்கள் தான் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரஷ்யாவின் ஒரு பகுதியிலே இன்றைக்கு தாத்தாரியான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் கிட்டத்தட்ட 40 லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களை ரஷ்யா என்ன செய்தது என்று சொன்னால் கடும் சித்திரவதைக்குள்ளாக்கியது. எப்படி இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் மீது பெரும்பான்மை இருக்கக்கூடிய இன்றைக்கு பிஜேபி அரசு எப்படி முஸ்லிம்களை வதை செய்கிறதோ, சிறுபான்மை மக்கள் மீது எப்படி தாக்குதல் தொடுக்கிறதோ, பள்ளிவாசல்கள் எப்படி இடிக்கிறதோ, மதரசாக்களை மூட வேண்டும் என்று சொல்லுகிறதோ, இது போன்று ரஷ்ய அரசு கம்யூனிஸ்டின் மூலியமாக அந்த தாத்தாரியான் என்று சொல்லக்கூடிய நாட்டின் மீது கடும் விமர்சனம் வைத்தார்கள், கடுமையாக தாக்கினார்கள், பள்ளிவாசல் இல்லாமல் ஆக்கினார்கள், மதரசாவை மூடினார்கள். ஆனால் என்ன ஆனது என்று சொன்னால், கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் தங்களுடைய பலத்தை நிரூபித்து காமித்தார்கள். ஆனால் கம்யூனிசம் வீழ்ந்து அவர்கள் தோல்விதான் பெற்றார்கள் தவிர வெற்றி பெறவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த தாத்தாரியான் என்கிற நாட்டில் உள்ள முஃப்தி சொல்லுகிறார், எங்கள் ஊர் மக்களை அவர்கள் சிறையில் அடைத்தார்கள், கபிரிஸ்தான் அடக்கினார்கள், ஆனால் அவர்களால் எங்கள் ஈமானை பறிக்க முடியவில்லை என்று சொல்லி முஃப்தி சொல்லுகிறார் என்று சொன்னால், இதே வரலாறு தான் அவர்களுக்கும் பேசும். நீங்கள் ஆட்சி ஆளுகிற 10 வருடத்தில் இவ்வளவு கொடுமை என்று சொன்னால் உங்கள் அட்டகாசமும் அட்டூழியம் எவ்வளவு தொடருமோ தொடரட்டும். ஆனால் ஒரு நாள் வரும், எப்படி ரஷ்யா கம்யூனிசம் வீழ்ந்ததோ அது போன்று வீழும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மக்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு அந்த ரஷ்யா பக்கத்தில் இருக்கக்கூடிய தாத்தார் என்கிற ஊரிலே வசிக்கக்கூடிய மக்களில் 70% முஸ்லிம்கள் என்பது மட்டுமல்ல, ஒரு பள்ளி கூட இல்லாத அந்த ஊரிலே இன்றைக்கு 1000 பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு மக்களால் வழங்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஊரிலே ஒரு மதரசா இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த மதரசாவிலே 7000 பிள்ளைகள் படிக்கிறார்கள். அந்த 7000 பிள்ளைகளும் இன்றைக்கு மார்க்கத்திற்காக சரியான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களே, அவர்கள் இன்றைக்கு வேணும் என்று இஸ்லாமிய மக்களை அழிக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய பெரும் பெரும் கட்டடங்களை, இன்னும் சொல்ல போனால் உலக பிரசித்தி பெற்ற கட்டடங்களை இடிக்க வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டியதன் காரணமாகத்தான் பாபர் மசூதியை இடித்தார்கள். அடுத்து ஞானவாபி என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் கை வைத்தார்கள். இன்றைக்கு சம்பல் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல் கை வைத்திருக்கிறார்கள். அடுத்து அஜ்மீர் மீது கை வைத்திருக்கிறார்கள். இப்படியே போனது என்று சொன்னால் பொறுப்ப வரைக்கும் பொறுப்பார்கள். பொறுத்து வெகுண்டெழுந்து விட்டால் நாடு யாரும் வாழ முடியாது என்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டுவிடும். எனவே இந்த இந்தியா என்கிற 140 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்தியாவில் எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா மதத்தவர்களும் எண்ணம் வேண்டும். யாரெல்லாம் இப்படி காவின் வேஷத்திலே அரசியல் லாபத்திற்காக செய்கிறார்களோ அவர்களை கண்டு அவர்கள் எல்லா மக்களும் ஒதுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, அல்லாஹு தஆலா சொல்கிறான், தில்கர் குரா அஹ்லக்னாஹும் லம்மா ஸலமு, அநியாயம் செய்தார்களே அவர்களை விட்டு வைத்திருந்தோம். ஒரு கட்டம் வருகிற பொழுது நாம் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தது போன்று அழித்தொழித்தோம் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்திலே சொல்லுகிறான். எனவே அருமையான மக்களே, நாம் உண்மையான இறைவனை ஈமான் கொண்டிருக்கிறோம், உண்மையான மார்க்கத்தை ஈமான் கொண்டு ஏற்றிருக்கிறோம். நாம் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. அதே நேரத்தில் நாம் முஸ்லீம் முஸ்லீமாக வாழ வேண்டும். ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அத்வாஉ சிலாஹுல் மூமின், மூமின்களின் ஆயுதம் துவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். நாம் இத்தனை பேர்களும் சேர்ந்து துவா செய்கிறோம், ஆனால் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் புற்றீசல் போன்று வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் நம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் சரியில்லை. வியாபாரமாக இருந்தாலும் குடும்ப வீடாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் பார்க்கிற பொழுது முஸ்லீம் வெறும் அடையாளத்தில் மட்டும் முஸ்லீமாக இருக்கிறானே தவிர மார்க்க ரீதியாக வாழுகிறானா என்று சொன்னால் மிக மிக அரிது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மோமின்களே, அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், யௌமுல் மதுலூம் அலல் ஸாலிமி அஷத்து மின் யௌமில் ஸாலிமி அலல் மதுலூம். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அநியாயம் செய்யப்பட்டவன் ஒரு கட்டத்தில் அநியாயம் செய்யானே அவனுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற பொழுது அந்த நாள் அவனுக்கு கடுமையாக இருக்கும் என்று சொல்லி சையதுனா அலி கர்ரமல்லாஹ் சொல்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு சொல்றாங்க, இன்னில் அஸ்தஹியு அன் அظலம மல்லா யஜிது அலா நாசிரின் இல்லல்லாஹ். நான் பிறருக்கு அநியாயம் செய்வதற்கு பயப்படுகிறேன். ஏன் தெரியுமா? அநியாயம் யார் செய்யப்படுகிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லி என் தெரிவதால் நான் யாருக்கும் அநியாயம் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லி முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார் என்று சொன்னால் இந்த செய்தி எல்லா மக்களுக்கும் தான். ஒருவன் பலகீனமாக இருக்கிறான் அல்லது குறைவானவர்களாக இருக்கிறார்கள், பணபலத்தால் குறைவானவர்களாக இருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்தில் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் அடிக்கிறோம் என்று சொன்னால் உன்னிடத்தில் பதவி இருக்கலாம், ஆட்சி இருக்கலாம், படைபலங்கள் இருக்கலாம், ஆனால் யாருக்கு அநீதம் இழைக்கிறீர்களோ அவர்களோடு இறைவன் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டால் ரப்பு நினைச்சா ஒரு செகண்ட் தாங்க. முந்தானத்து புயல் உருவாயிடுச்சு, வலு விளக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க, வலு விளக்கல போண்டா மாதிரியே நிக்குதுங்கிற ஆச்சரியமா இருக்கு. அது வலு விளக்க மாட்டுது, கரையும் கடக்க மாட்டுது, என்ன ஆக போகுது தெரியலன்னு பயப்படுறான். ஒரு சாதாரண ஒரு காற்றுக்கு மக்கள் பயப்படுகிறோம் என்று சொன்னால் ரப்பு நினைச்சான்னு வச்சுங்களேன், ஆது கூட்டத்தை அழிக்கிற மாதிரி அல்லாஹ் நினைச்சான ஒரு செகண்ட் தான். அது எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, ரப்பு நினைத்து விட்டால் அநியாயம் அதிகரிக்கிற பொழுது அநீதம் யார் இழைத்தானோ அவன் நாட்டுக்கு அல்லாஹ் அழிவை கொடுத்து விடுவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் மேலும் சொல்வார்கள், அநியாயம் செஞ்சு ஒரு சொர்க்கத்தையே நீ கட்டினாலும் அது நிலைக்காது என்பது மேன்மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அருமையான மக்களே, அநீதம் இழைக்கப்படுகிறோம், நாம் கவலைப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் வாழுகிற பொழுது நிம்மதி இல்லாமல் வாழுகிறோம். ஆனால் அவர் நினைக்கிறார்கள், அவர்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள், நாம் நிம்மதியோடு இருக்கிறோம். அவர்களை நாலாம் தர மக்களாக ஆக்கிவிட்டால் இந்த இந்தியாவை இந்து நாடாக அறிவித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அநீதம் செய்தவன் வாழ்ந்ததில்லை என்பது சரித்திரம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம்கள் முஸ்லீமாக வாழ வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்லுவான், வமன் அظலமு மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹி அன் யுதுகர ஃபீ ஹஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா. பள்ளிவாசலில் இறைவனை வணங்குவதற்கும் இறைவனை நினைப்பதற்கும் எவன் தடுக்கிறானோ, உலாயிக மாகான லஹும் அன் யதுகுலுஹா இல்லா ஹாயிஃபீன லஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன் வலஹும் ஃபில் ஆகிரா அதாபுன் அலீம். அல்லாஹ் சொல்றான், இறைவனை வணங்க வேண்டிய பள்ளிவாசலில் சண்டை சச்சரவு ஏற்படுத்துவது என்பது அல்லது வணங்க விடாமல் தடுப்பது என்பது அது மிகப்பெரிய கேவலமான செயல். அப்படி எவன் செய்தாலும், அது முஸ்லீமாக இருந்தாலும் காபீராக இருந்தாலும், பள்ளியை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல் தொழுகைக்குரிய இடமாக இருக்க வேண்டும், திக்ர் செய்யக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய இடமாக ஆக்கினால் இந்த உலகத்தில் அவர்களுக்கு கேவலம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் கேவலம் இருக்கிறது, நாளை மறுமையிலே கடும் தண்டனை இருக்கிறது என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் எச்சரிக்கிறான். இந்த எச்சரிக்கையை முஸ்லீம்களும் ஏற்று நடக்க வேண்டும், காபிர்களும் ஏற்று நடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இறை வணக்கம் செய்யக்கூடிய அந்த ஸ்தலம் என்பது மக்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தங்கள் கவலைகளை, தங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை இறைவனிடத்தில் கொட்டக்கூடிய அந்த இடத்தில் நாம் பிரச்சனை பண்ண வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் அது முஸ்லீமாக இருந்தாலும் காபிராக இருந்தாலும் இந்த உலகத்தில் கேவலத்திலும் கேவலப்படுவான், நாளை மறுமையில் அவனுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கடுமையான ஒரு எச்சரிக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் போதுமானவன். அருமையான மக்களே, இந்த நாடு ஒரு விதமாக போய்க்கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும், ஈமானில் பலமாக இருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும், சம்பாதிக்க சம்பாத்தியத்தில் ஹலால் இருக்க வேண்டும், ஹராமை தவிர்க்க வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலும் இந்த உம்மத்தை நாளை மறுமையில் எப்படி பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டார்களோ அது போன்ற உம்மத்தாக வாழ்ந்தால் அல்லாஹ் சொல்வான், அன்துமுல் அஅலௌன் இன் குன்தும் மூமினீன். மூமின்களே, நீங்கள் மூமினாக வாழ்ந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் மைனாரிட்டியோ மெஜாரிட்டியோ, பலமுள்ளவர்களோ பலமில்லாதவர்களோ, பணம் இருப்பவர்களோ பணம் இல்லாதவர்களோ, ஈமான் என்பது மட்டும் உங்களிடத்தில் இருந்தால் உங்களை வெல்வதற்கு எவனாலும் முடியாது என்று சொல்லி ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டியது மூமினாக வாழ வேண்டும். மூமினாக வாழக்கூடிய எல்லா செயல்பாடும் நம்மிடத்தில் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அது இருந்துவிட்டால் நம்மை தொடுவதற்கு அவன் அஞ்சுவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு 140 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் நல்ல அரசாட்சி அல்லாஹ் தந்தருள்வானாக, நல்ல அறிவாளிகளை தந்தருள்வானாக. யாரெல்லாம் இஸ்லாமிய மக்களையும் இஸ்லாமிய சின்னங்களையும் அழிக்க நினைக்கிறார்களோ அவருக்கு நல்ல பாடத்தை அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் புகட்டி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.